கற்று கரவை கணங்கள் பல கருந்து கற்று கரவை கணங்கள் பல கருந்து சேற்றா தீரழிய சென்று சேற்ற அழிய சென்று சேர செய்யும் குற்றம் ஒன்றில்லாத கோப புனமையிலே ஓதரா சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து நீற்றம் பூகுந்து முகில் வண்ணன் பேர்பாட சித்ரா பொருளேலோ பாசுரத்தின் பொருள் கன்றுகளோடு கூடிய பசுக்களிடமிருந்து பால் கரப்பவனாகவும் தங்களை பகைத்தவர்களை எதிர்த்து நின்று போரிடும் தன்மையுடையவனும் மாசுமறுவற்றவனுமான கோபாலனை தழுவி துடிக்கின்ற பொற்கொடியே புற்றில் இருக்கும் பாம்பின் படத்தை போன்ற அல்குலை உடைய மயில் போன்றவளை நம் சுற்றுப்புறத்தில் உள்ள எல்லா தோழியரும் உன் வீட்டு வாசலில் வந்து கூடிவிட்டார்கள் அவர்கள் மீகவண்ணனாகிய கண்ணனை புகழ்ந்து பாடிக்கொண்டிருக்கிறார்கள் செல்வத்தையும் பெண்மையையும் புனிதமாய் காப்பவளே இதையெல்லாம் கேட்டும் அசையாமலும் பேசாமலும் உறங்கிக் கொண்டிருக்கிறாயே அர்த்தமற்ற இந்த உறக்கத்தினால் உனக்கு என்ன பலன் கிடைக்கப் போகிறது என்று கேட்கிறாள் ஆண்டாள் விளக்கம் நேரம் ஓடிக்கொண்டே இருக்கிறது தோழியோ எழுந்து வந்த பாடில்லை நாமாக இருந்தால் என்ன செய்திருப்போம் அவளை விட்டுவிட்டு நீராடச் சென்றிருப்போம் ஆனால் பக்தி நெறிக்கு இது அழகல்ல பிறரை விட்டுவிட்டு தான் மட்டும் இறைவனை அடைய முயன்றால் அது நடக்காத ஒன்று எல்லாருமாய் இறைவனை நாட வேண்டும் அவன் புகழ் பேச வேண்டும் அப்போதுதான் அவன் அருள் கிடைக்கும் இதனால் தான் கூட்டு பிரார்த்தனைக்கு மகத்துவம் அதிகமாக இருக்கிறது